இப்போ நான் பார்க்க போகிறது 12th maths 7th chapter எடுத்துக்காட்டு 7.37 பார்க்க போகிறோம். Limit theta tends to 0 into 1 minus cos m theta divide by 1 minus cos n theta equal 1 எனில் m equal plus or minus n என நிறுவுக. இப்போது நமக்கு வடிவம் கொடுத்துட்டாங்க. இதை தான் நமக்கு இதை வச்சு நம்ம என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க? M equal plus or minus n. Answer அவங்களே கொடுத்துட்டாங்க. இதை நம்மளை நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷனில் கொடுத்துருக்கதை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். Limit theta tends to 0. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எப்பயும் எக்ஸ் கொடுப்பாங்க, எக்ஸுக்கு டீட்டா கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? மற்றபடி போகிற மெத்தடில் ஒன்று தான். 1 minus cos into m theta divide by 1 minus cos n theta equal. இப்போ என்ன பண்ணலாம்? டீட்டாக்கு பதில் 0 கொடுக்கலாமா? 0 கொடுக்கும்போது என்ன மதிப்பு வருது பார்க்கலாமா? இப்போ என்ன வரும்? நம்ம டீட்டாவோட மதிப்பை கொடுக்குற வரைக்கும் தான் லிமிட்டட் டீட்டா டென்ட்ஸ் டு 0 அப்படின்னு எடுத்து எழுதணும். மதிப்பு கொடுக்கும் போது நம்ம இங்கே இது எடுத்து எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. 1 மைனஸ் காஸ் எம் இன்ட்டு டீட்டாக்கு பதில் 0 தரலாமா? 0 divide by 1 minus cos n t 0 equal என்ன வரும்? 1 minus cos m into 0 ஜீரோவா டிவைட் பை இங்கே 1 minus cos n into 0 0. அப்போ என்ன வரும் நமக்கு? 1 மைனஸ் காஸ் ஜீரோட மதிப்பு என்ன? 1 டிவைட் பை 1 மைனஸ் காஸ் ஜீரோட மதிப்பு என்ன? 1. அப்போ நமக்கு மதிப்பு என்ன கிடைக்கும்? 1இல் 1 1 மைனஸ் 1 ஜீரோவா? அப்போ 0 டிவைட் பை 0. இது நமக்கு எப்படி இருக்குது? தீரப்பெறாத வடிவமாக இருக்குது, இல்லை தீரப்பெறாத வரையறை இதுதான் வச்சுக்கணும். நீங்கள் வடிவம்ன்றதுனால இது நம்ம இந்த மெத்தடு நமக்கு என்ன பண்ணும்? ஃபஸ்ட்டு எக்ஸை பொறுத்து, இங்கே எக்ஸை பொறுத்து டீட்டா இருக்குது. டீட்டாவை பொறுத்து வகையீடு செஞ்சதுக்கப்புறம் இதோடைய மதிப்பு ஜீரோன்றதை நம்ம எடுத்து அப்ளை பண்ணலாமா? இதுக்கு நம்ம எந்த விதி எடுத்து பயன்படுத்த போகிறோம்? லோபித்தாலின் விதிப்படி. சரிங்களா? இது என்ன எடுத்து எழுதிக்கோங்க, லோபித்தாலின் விதிப்படி. இல்லை எழுதாமல் அப்படியே போடுறதுனாலும் போட்டுக்கலாம். சரிங்களா? என்ன பண்ண போகிறோம்? கொஷினில் கொடுத்துருக்குற limit theta tends to 0 into 1 minus cos m theta divide by 1 minus cos n theta equal. முதல்ல என்ன பண்ண போகிறோம்? டீட்டாவை பொறுத்து வகையீடு செய்ய போகிறோம். நாங்கள் கீழே எழுதுறேன், உங்களுக்கு இடம் இருந்தால் மேலே எழுதிக்கோங்க. கொஷினை எழுதிட்டு நேராக ஈக்குவல் போட்டு ஒரு லிமிட்டட் அப்படியே வந்துடும். டீட்டா டென்ட்ஸ் டு 0 இன்ட்டு இப்போது டீட்டாவை பொறுத்து வகையீடு செய்ய போகிறோம். வகையீடு செய்யும் போது நமக்கு என்ன? இப்போ எக்ஸை பொறுத்து வகையீடு செய்வோம். எக்ஸுக்கு பதில் டீட்டா இருக்குது. அப்போ டீட்டாவை பொறுத்து இப்போ மாறிலி உறுப்பு டீட்டா இல்லாமல் இருக்கா? வகையீடு செய்யும் போது 0 ஆயிருமா? மைனஸ் ஃபஸ்ட்டு காஸ் எம் டீட்டா, காசை பொறுத்து ஒரு தடவை வகையீடு செய்ய போகிறோம். அடுத்து டீட்டாவை பொறுத்து ஒரு தடவை வகையீடு செய்ய போகிறோம். சரிங்களா? காசை வகையீடு செய்யும் போது நமக்கு என்ன கிடைக்கும்?
மைனஸ் சைன் வருமா? மைனஸ் சைன் எம் டீட்டா இது அப்படியே வந்துடும். ஃபஸ்ட்டு காசை மட்டும் வகையீடு செய்கிறோம். அப்புறம் மைனஸ் சைன், அதே மைனஸ் சைன் வகையீடு செய்யும்போது நமக்கு ப்ளஸ் காசு வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து டீட்டாவை பொறுத்து வகையீடு செய்யும்போது நமக்கு என்ன வரும்? டீட்டானா இப்போ காசை பொறுத்து வகையீடு செய்யும் போது மைனஸ் சைன் எம் டீட்டா. டீட்டாவை பொறுத்துனா எம் டீட்டா மட்டும் எடுத்துப்போமே. அப்போ என்ன வரும்? எம் இன்ட்டு டீட்டாவை டீட்டா கொண்டு வகையீடு செய்யும் போது ஒன்று, இங்கே பெருக்கல் இருக்குது, டிவைடட் பை அது இங்கே ஒன்று இருக்கா? இப்போ மாறிலி உறுப்பு ஜீரோ வருமா? மைனஸ் காசை வகையீடு செய்யும் போது ஃபஸ்ட்டு மைனஸ் சைன் என் டீட்டா வருமா? அடுத்து என் டீட்டாவை எடுத்து வகையீடு செய்யும் போது என் அப்படியே வந்துடும். டீட்டாவை டீட்டா கொண்டு வகையீடு செஞ்சால் நமக்கு ஒன்று. சரிங்களா? ஈக்குவல் என்ன வரும்? Limit theta tends to zero into இங்கே ஜீரோவாக இருக்குது. அப்போ ஜீரோவுக்கு போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அடுத்து மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிருமா? அப்போ plus sine m theta into m into one m, m அப்படியே வந்துருமா? Divided by sine minus minus plus ஆயிரும். சைன் என் டீட்டா இன்ட்டு என்னன்னு வருமா? இன்ட்டு இப்போ என்ன பண்ணலாம்? டீட்டாவோட மதிப்பை இங்கே பிரதியீடு செய்யலாம். சரிங்களா? இப்போ பிரதியீடு செய்யும் போது என்ன வரும் நமக்கு? சைன் எம் டீட்டாவுக்கு போல ஜீரோ இன்ட்டு இங்கே எம் அப்படியே வந்துடும். சரிங்களா? டிவைட் பை இதே போல் சைன் என் இன்ட்டு டீட்டாவுக்கு போல் ஜீரோ கொடுக்கும்போது இன்ட்டு என். இப்போ ஜீரோட பிறகு என்ன வரும்? இந்த டேர்மும் ஜீரோ ஆயிரும், இந்த டேர்மும் ஜீரோ ஆகிடும். அப்போ ஜீரோ டிவைட் பை ஜீரோ. இந்த ஜீரோ டிவைட் பை ஜீரோ என்னவாக இருக்கும் நமக்கு? தேரப்பெறாத வடிவமாக இருக்குமா? இப்போ நமக்கு திறப்பத வடிவம் வந்துடுச்சு. அப்போ என்ன பண்ணலாம்? மீண்டும் லோபித்தாலின் விதியை பயன்படுத்தலாமா? பயன்படுத்தி இங்கே நம்ம வகையீடு செஞ்சோம் பார்த்தீங்களா? அந்த வகையீடு செஞ்சது அப்படியே எடுத்து மாற்றி சேம் அதே டீட்டாவை பொறுத்து வகையிட போகிறோம். சரிங்களா? அப்போ என்ன வரும்? Limit theta tends to zero into one minus cos m theta divide by one minus cos n theta. இது கொஷின் தான். ஈக்குவல். இப்போ நம்ம இங்கே வகையீடு செய்யும்போது என்ன எடுத்துக்கலாம்? நம்ம சேம் இந்த டேர்ம் இங்கே அப்படியே எழுதிக்கலாமா? Limit theta tends to 0 into sin m theta into m divided by sin n theta into n. சரிங்களா? இப்போ நம்ம கண்டுபிடிச்சது இதை நம்ம எடுத்து எழுதிட்டுமா? இப்போ என்ன பண்ணலாம்? இன்னொரு தடவை வகையீடு செய்யலாமா? அப்போ இந்த லிமிட்டட் அப்படியே வந்துடும். தீட்டா டென்ஸ் டு ஜீரோ இன்ட்டு இப்போ சைன், ஃபஸ்ட்டு சைனை பொறுத்து வகையீடு செய்யலாம், அப்புறம் டீட்டாவை பொறுத்து. அப்போது சைனை பொறுத்து வகையீடு செய்யலாமா? சைனை வகையீடு செஞ்சால் நமக்கு என்ன கிடைக்கும்? காஸ் கிடைக்குமா? அப்போது காஸ் எம் டீட்டா இன்ட்டு அடுத்து டீட்டாவை கொண்டு வகையீடு செய்யும்போது என்ன வரும் நமக்கு? எம் இன்ட்டு டீட்டாவோட மதிப்பு டீட்டாவை டீட்டாவை கொண்டு வகையீடு செஞ்சால் நமக்கு ஒன்று தான். எப்படி எக்ஸை எக்ஸை கொண்டு வகையீடு செய்யும் போது மதிப்பு ஒன்றும், அதே போல் சேம் டீட்டாவை வகையீடு செய்யும் போது ஒன்று இன்ட்டு இங்கே இருக்கிற எம் அப்படியே வந்துடும். சரிங்களா?
Divide by same அதே போல் சைனை வந்து வகையீடு செய்யும் என்ன மாறும்? காஸ் என் டீட்டாவாக மாறும். அடுத்து டீட்டாவை பொறுத்து வகையீடு செய்யும் போது என் அப்படியே வந்துடும், ஒன்று. சரிங்களா? இன்ட்டு இந்த என் அப்படியே வரும். Equal limit theta tends to 0. இப்போ நான் போகிற அந்த மெத்தட்னா எடுத்துக்காட்டு 7.35 போட்டோம் பார்த்தீங்களா? சேம் அந்த மெத்தட் தான். அந்த மெத்தடில் யூஸ் பண்ணி போட போகிறோம். இப்போ cos m theta into, இப்போ எம் இன்ட்டு ஒன்று எம் தான். இப்போ எம் எம் பெருக்கல் இருக்குதா? பெருக்குனா என்ன வரும்? எம் ஸ்கொயர்னு வருமா? Divide by cos n theta into, இப்போ என் இன்ட்டு ஒன் என் தான். என் என்னையும் பெருக்கினா என்ன வரும்? N square. இப்போ இங்கே நம்ம டீட்டாவோட மதிப்பான ஜீரோ எல்லை, சரிங்களா? எல்லை மதிப்பு என்ன? ஜீரோ. இது பிரதி இல்லாமா? மதிப்பு பிரதியிடும் போது இதை நம்ம எடுத்து எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ என்ன வரும்? காஸ் எம் இன்ட்டு டீட்டாவுக்கு பதிலாக zero divide by into m square divide by cos n டீட்டாவுக்கு பதில் zero into n square equal நமக்கு என்ன கிடைக்கும்? எம் எம் கூட பெருக்கும்போது ஜீரோ வருமா? அப்போது cos zero divide by cos same n zero zero. இங்கே இன்ட்டு எம் ஸ்கொயரும் இங்கே இன்ட்டு என் ஸ்கொயரும் அப்படியே வந்துடும். இப்போ நமக்கு தெரியும் காஸ் ஜீரோவோட மதிப்பு என்ன? ஒன்று. இங்கே பிரதி இல்லாமா? பிரதிட்டு என்ன கிடைக்கும்? ஒன்று into m square divide by ஒன்று இன்ட்டு என் ஸ்கொயர். இப்போ ஒன்று கூட பெருக்கும்போது சேம் நமக்கு என்ன கிடைக்கும்? அதே தான் கிடைக்கும். அப்போ என்னவாகும்? M square divide by n square. சரிங்களா? இப்போ நமக்கு இந்த மதிப்பு என்ன? Limit theta tends to zero into one minus cos m theta divide by one minus cos n டீட்டாவோட மதிப்பாக நம்ம m square divide by n square கண்டுபிடிச்சிருக்கோம். அதே போல் நமக்கு இங்கே பாருங்கள், கொஷினில் இப்போ மதிப்பு கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? Limit theta tends to zero into one minus cos m theta divide by one minus cos n theta equal ஒன்று. அப்போ இந்த ரெண்டு மதிப்பையும் நம்ம சமப்படுத்தலாமா? சமப்படுத்தும் போது பாருங்கள், இந்த ஸ்டெப்பை முக்கியம் பார்த்துக்கோங்க. இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த டேர்முக்கு பதிலா நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? M square divide by n square கண்டுபிடிச்சோமா? அதுக்கு அப்ளை பண்ணிக்கலாமா? ஈக்குவல் ஒன்று. இல்லை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் ரெண்டு சமப்படுத்தணும்னு நம்ம சொல்லியாச்சு. அப்போ m square divide by n square equal ஒன்று அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ இங்கே வகுத்தில் இருக்கிற இந்த என் ஸ்கொயர் இந்த ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல வருமா? அப்போ என்ன ஆகும்? எம் ஸ்கொயர் ஈக்குவல் ஒன்று இன்ட்டு என் ஸ்கொயர்னு வருமா? அப்போ பெருக்கும்போது ஒன்று கூட same m square equal n square. இப்போ நம்ம எம் ஈக்குவல் தான் ப்ரூவ் பண்ணணும். அப்போ இந்த ஸ்கொயர் வந்து ஈக்குவல் இந்த பக்கம் கொண்டு போயிடலாமா? கொண்டு போய் என்ன ஆகும்? ஸ்கொயராக இருக்கிறது ரூட்டாக மாறுமா? அப்போ m equal root of n square. இது ப்ளஸ் ஆர் மைனஸ் தெரியாது இந்த ரூட்டு. அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுத்துக்கலாம். இப்போ எம் ஈக்குவல், இப்போ ரூட்டுக்கும் ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆச்சு என்ன வரும்? ப்ளஸ் ஆர் மைனஸ் என் மட்டும் வருமா? இதுதான் நம்மளோட கொஷினில் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்கிறது. ப்ரூவ் பண்ணியாச்சா? ஏன்னா நிறுவப்பட்டது அப்படின்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.
இந்த சம் கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் கவனமாக பார்த்து போட்டிங்கன்னா ஈஸியானது தான். சரிங்களா? எங்கே எந்த டைம் மாற்றுறோம், ஒரே ஒரு விஷயம் தான். நமக்கு 0 டிவைட் பை 0 தேரப்படாத வடிவம் வந்துச்சுன்னா அடுத்தடுத்து நம்ம லோபிதால் விதியை பயன்படுத்தலாம். சரிங்களா? நமக்கு லிமிட் அப்ளை பண்ணும்போது 0 வருதா, அப்போ அந்த லிமிட் அந்த ஸ்டெப்போடு எடுத்து அதை இன்னொரு தடவை வகையீடு செய்யலாம். மறுபடியும் அந்த டைம்லேயும் நமக்கு 0 வருதா, அந்த லிமிட்டோடு எடுத்து நம்ம திரும்ப வகையீடு செஞ்சு அப்ளை பண்ணும்போது நமக்கு ஆன்சர் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா?